சாத்தானின் பிள்ளை சைமன் தூக்கி பிடிக்கும் இன்னொரு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டமலை சீனிவாசன். தமிழனான என்ன திராவிடன்னு சொல்ற உனக்கு வெக்கமா இல்லையா, திராவிடத்தை அழிக்காம விட மாட்டேன்னு சொல்லக்கூடிய சைமன் தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த ரெட்டமலை சீனிவாசன் தன்னுடைய ஆயுள் முழுக்க திராவிடத்தை தான் தூக்கி பிடிச்சிருந்தாரு. 1929வது வருடம் செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் ஏற்றப்பட்ட கொடியோடைய படத்தையும் 1941 உதயசூரியன் இதழோட முதல் பக்கத்தில் பதியப்பட்ட படத்தையும் இந்த படத்தில் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டையும் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் எந்த அளவுக்கு திராவிடத்தில் ஊறி போனவர்னு. சென்னை ராஜதானியில தமிழர் இயக்கம், பகுத்தறிவு இயக்கம், பிராமணர் அல்லாதோர் இயக்கம் ஆகியவற்றுக்கு முன்னோடியா 1890 அயோத்திதாசரும் அருட்தந்தை ஜான் ரத்தினமும் இணைந்து திராவிடர் கழகத்தை தொடங்கி சமுதாய மேன்மைக்கு பணியாற்றி வந்தாங்க. அந்த திராவிடர் கழகத்துல ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் தன்னை இணைத்து கொண்டு பணியாற்றினார். அதுக்கப்புறம் திராவிடர் கழகத்தை திராவிட மகாஜன சபை அப்படின்னு பெயர் மாத்தி அதுல இணைஞ்சு செயல்பட்டார். திராவிட மகாஜன சபையுடைய முதல் மாநாடு 1/12/1891 நீலகிரி உதகமண்டலத்துல நடந்துச்சு. மனித குலத்தை சாதியின் பெயரால ஒடுக்குவதும் ஒதுக்குவதும் ஒருபோதும் நியாயமில்லை அப்படின்னு 14/1/1891 பறையர் மகாஜன சபையை உருவாக்குனாரு. பின்னர் அதுதான் ஆதி திராவிட மகாஜன சபையா மாறுச்சு. புரட்சியாளர் அம்பேத்கரை விட 30 வயது மூத்தவர் தான் இந்த ரெட்டமலை சீனிவாசன். தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்டவர்கள் 74 பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டாங்க. குறிப்பாக பறையன், பல்லன், பரவன், குறும்பன், வண்ணான், வள்ளுவன், வால்மீகி, தோட்டி, செருமன், வெட்டுவன், ஆதி திராவிடர், ஆதி ஆந்திரர், ஆதி கர்நாடகர், அருந்ததியர், சக்கிலியர், தேவேந்திரர் இப்படி பல பெயர்களில் அழைக்கப்பட்ட பட்டியல் இனத்தவரை பொது பெயரில் ஆதி திராவிடர்கள் அப்படின்னு அழைக்கணும்னு ஆணையை பெற்று தந்தவர் தான் தலைவர் சீனிவாசன். இந்த மகத்தான பணிகளை பாராட்டி அன்றைய பிரிட்டிஷ் அரசு 1926 பிப்ரவரி 20 ராவ் சாஹிப் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்து சிறப்பிச்சிச்சு. நாட்டோட விடுதலை அப்படிங்கிறது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான விடுதலையே. அரசியல் சாசன சட்டப்படி எங்களுக்கு முழு சுதந்திரத்தை வழங்கி தீண்டாமையை ஒழிக்க வேணும்னு சொன்னாரு ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். ஆதி திராவிடர்களுக்கு போதிய சட்டமன்ற பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் ஒடுக்கப்பட்ட ஆதி திராவிடர்கள் சட்ட பாதுகாப்புடன் முன்னேற்றம் காண முடியும் அப்படின்னு ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர்கிட்ட கோரிக்கை வச்ச மாபெரும் தலைவர் தான் ரெட்டமலை சீனிவாசன். இப்படியாப்பட்ட பல சிறப்புகளை கொண்ட ரெட்டமலை சீனிவாசனை திவான் பகதூர் அப்படின்னு பட்டம் வழங்கி சிறப்பிச்சிச்சு தமிழ்நாடு அரசு 1936வது வருடத்துல. அதே போல திருவிக அவர்கள் திராவிடமணி அப்படிங்கிற பட்டத்தை ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுக்கு வழங்கினார். காலம் முழுக்க திராவிட கழகத்துல வேலை பார்த்து திராவிடமணின்னு அழைக்கப்பட்ட ரெட்டமலை சீனிவாசனை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம தூக்கி பிடிக்கிறாரு சைமன் செபாஸ்டியன். திராவிடமணின்னு அழைக்கப்பட்ட ரெட்டமலை சீனிவாசனை தூக்கி பிடிச்சிக்கிட்டு தன்னை திராவிடன் இல்லைன்னு சொல்ற கோமாளி தான் இந்த சைமன் செபாஸ்டியன். மக்கள்கிட்ட தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக திராவிடர் கழகத்துல நீட்டி முழங்கி தன்னோட வயிற்று பசியை தீர்த்து கொண்டு இன்னைக்கு திராவிடத்தை ஒழிக்க வந்தேன்னு சொல்லக்கூடிய பெரிய கோமாளியாக தான் சைமன் செபாஸ்டியனை நான் பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. மேலும் இது போல வீடியோவோட உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.